ஃப்ரெண்ட்ஸ், REPCO வங்கியில் தான் வந்து ஒரு நிரந்தரமான வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ தமிழகத்தில் உட்பட வந்து உங்களுக்கு பல இடங்களில் வந்து உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்து உங்களுக்கு ஃபில் பண்ணுறாங்க. தமிழ் வந்து கட்டாயமாக உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கணும். ஸோ உங்களுக்கு சேலரின்னு பொறுத்த வரைக்கும் தேர்ட்டி ஃபைவ் தௌசண்ட்க்கு மேலே தான் உங்களுக்கான சேலரி வந்து வரும். ஸோ இதுக்கு வந்து நீங்கள் எப்படி அப்ளை பண்ணுற மாதிரி இருக்குன்னா, இமெயில் வழியாகவே நீங்கள் வந்து ஈஸியாக வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதில் உங்களுக்கு ஃபீஸ் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. இப்போ இந்த வேலைக்கான Notification, அப்ளிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு official notification. So Repco home ஃபைனான்ஸில் தான் வந்து பாருங்கள் இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கான ஹெட் ஆஃபீஸை பொறுத்த வரைக்கும் நம்ம சென்னை கிண்டியில் தான் வந்து உங்களுக்கு வந்து இருக்குது. ஸோ இது வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து Repco பேங்கோட ஒரு துணை நிறுவனம் தான் வந்து பார்த்தோன்னா Repco Home Finance சொல்லுவோம். அங்கேருந்து தான் வந்திருக்கு. கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா என்டர்பிரைசஸ் தான். ஒரு ரெகுலரில் தான் உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்து எடுக்க போகிறாங்க. ஆன் ரோலில் தான் வந்து எடுக்கிறாங்க. ஆனால் வந்து பர்மனன்ட் government job கிடையாது உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா. ஸோ பர்மனெண்ட்டாக நீங்கள் வந்து ஒர்க் பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து போஸ்டிங்ஸை பொறுத்த வரைக்கும் assistant manager level posting, executive level posting, senior executive லெவலில் உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஜாபோட லொக்கேஷன்ஸ் வந்து பாருங்கள் வேரிய ஸ்டேட்டில் வந்து உங்களுக்கு வந்து இருக்குது. இதில் நம்ம தமிழ்நாட்டில் தான் வந்து பாருங்கள் நிறைய வந்து உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்து இருக்க போது. தமிழ்நாட்டில் தான் வந்து பாருங்கள் நிறைய லொக்கேஷனில் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு போஸ்டிங்ஸ் வந்து ஃபில் பண்ண போகிறாங்க. அதுக்கான டீட்டெயில்ஸுமே வந்து பாருங்கள் இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ எலிஜிபிலிட்டின்னு பொறுத்த வரைக்கும் ஏதோ ஒரு கிராஜுவேட் டிகிரி வந்து நீங்கள் முடிச்சிருந்தாலே இதுக்கு வந்து எலிஜிபிள் தான். ஸோ எந்த டிகிரியாக இருந்தாலும் சரி நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஆனால் ஓப்பன் யூனிவர்சிட்டியில் நீங்கள் படிச்சிருக்கூடாது, ரெகுலரில் தான் நீங்கள் வந்து முடிச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. மினிமம் வந்து பார்த்தோன்னா ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து நீங்கள் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். டென்த்து, டுவெல்த்து, டிப்ளமோ இந்த மாதிரி நீங்கள் பண்ணியிருந்தீங்கன்னா அதை முடிச்சுட்டு நீங்கள் டிகிரி பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அதில் வந்து நீங்கள் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃப் மார்க் வந்து நீங்கள் எடுத்துருக்கணும். ஏஜை பொறுத்த வரைக்கும் பாருங்கள் டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் வந்து இருக்கணும். அதுலேயே உங்ககிட்ட வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்னா முப்பது வயசு வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இதில் மினிமம் வந்து பார்த்தோன்னா ஒரு டூ டு ஃபோர் இயர்ஸ் வந்து உங்ககிட்ட வந்து எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. மினிமம் ஒரு டூ இயர்ஸ் இருந்தால் கூட போதும். அது வந்து எந்தெந்த செக்டரில் வந்து இருக்குன்னா ஹெச்எஃப்சி இல்லைனா பேங்கிங் செக்டர் இல்லைனா வந்து என்பிஎஃப்சி, ஸோ ஹோம் அந்த ஹோம் லோன் இந்த மாதிரி வந்து லேப் ரெக்கவரி இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் இந்த மாதிரி இதெல்லாம் உங்ககிட்ட வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். உங்ககிட்ட வந்து டூ வீலருக்கான டிரைவிங் லைசன்ஸ் வந்து கண்டிப்பாக வந்து இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ரீஜனல் லாங்குவேஜ், அதாவது நம்ம தமிழ்நாட்டில் அப்ளை பண்ணுறீங்க, தமிழ் வந்து கட்டாயமாக வந்து எழுத படிக்க பேச நல்லா தெரிஞ்சிருக்கணும். இங்கிலீஷுமே உங்களுக்கு மஸ்ட்டாக தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. எர்லியாக ஜாயின் பண்ணுறவங்களுக்கு வந்து ப்ரிஃபரன்ஸ் வந்து நாங்கள் தருவோம். சீக்கிரமாக நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு முன்னுரிமை வந்து கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ ஜாபோட நேச்சருமே வந்து இங்கே இருக்குது. இதை வந்து நீங்கள் கரெக்டாக வந்து நீங்கள் ரீட் பண்ணி பாருங்கள். ஸோ கீ காம்படன்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். உங்களுக்கு எந்த மாதிரிலாம் உங்களுக்கான ஸ்கில்ஸ்லாம் வேணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் சேலரின்னு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு தேர்ட்டி ஃபைவ் தௌசண்ட்க்கு மேலே தான் வந்து இருக்கும். ஏன்னா வந்து பாருங்கள் அசிஸ்டன்ட் மேனேஜர், சீனியர் எக்ஸிக்யூட்டிவ் இந்த மாதிரி லெவலில் உங்களுக்கான போஸ்டிங்ஸு. ஸோ மினிமமே வந்து பார்த்தோன்னா ஒரு தேர்ட்டி ஃபைவ் தௌசண்ட் பக்கம் உங்களுக்கு சேலரி வந்து இருக்கும். இது இல்லாமல் உங்களுக்கு வந்து இன்சென்டிவ் இந்த மாதிரி நிறைய பெனிஃபிட்ஸ் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ how to அப்ளைல வந்து நீங்கள் எப்படி வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கணும், இதுக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து கொடுத்துருக்காங்க. அதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ இதுதான் வந்து பாருங்கள் பயோடேட்டாக்கான ஃபார்மு. இந்த ஃபார்மை தான் நீங்கள் கரெக்டாக பிரிண்ட் எடுத்து இதில் கொடுத்துருக்கிற மாதிரி டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் வந்து ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். இதில் என்னென்ன கொடுத்துருக்காங்களோ இந்த பயோடேட்டா ஃபார்மில் வந்து நீங்கள் ஒன் பை ஒன்னாக கரெக்டாக நீங்கள் வந்து ஃபில் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபில் பண்ணிட்டு உங்களோட சர்டிஃபிகேட்ஸ்லாம் நீங்கள் வந்து இணைக்கணும்.
ஸோ உங்களோட சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் இணைச்சிக்கோங்க. அதே மாதிரி வந்து பாருங்கள், நீங்கள் ஆல்ரெடி வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த கம்பெனியில் இருக்கிற என்ஓசி சர்டிஃபிகேட் இருந்துச்சுன்னா அதையுமே நீங்கள் வாங்கி இணைக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நீங்கள் இணைச்சி நீங்கள் வந்து பாருங்கள், இங்கே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, நீங்கள் போஸ்ட் இல்லைனா கொரியர் வழியாகவும் அப்ளை பண்ணலாம். அப்படி இல்லைனா நீங்கள் இமெயில் வழியாக கூட நீங்கள் வந்து சென்ட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இமெயிலில் சென்ட் பண்ணுற மாதிரி இருந்தால் அந்த பயோடேட்டா ஃபார்மேட்டுக்கான அந்த அப்ளிகேஷன் வந்து நீங்கள் பிரிண்ட் எடுத்து கரெக்டாக வந்து நீங்கள் ஃபில் பண்ணிவிட்டு ஸோ அதுக்கப்புறம் உங்களோட டீட்டெயில்ஸ் சிவி எல்லாமே நீங்கள் வந்து அதில் அட்டாச் பண்ணணும். அதெல்லாம் உங்களோட சர்டிஃபிகேட்ஸ்லாம் அட்டாச் பண்ணி ஒரே ஃபைலாக நீங்கள் ஸ்கேன் பண்ணி நீங்கள் வந்து இந்த மெயில் ஐடி கொடுத்துருக்காங்க பாருங்கள், recruitment at repco home dot com கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. இந்த மெயிலுக்கு வந்து நீங்கள் சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த மெயிலில் வந்து நீங்கள் சப்ஜெக்ட்டுங்கிற இடத்துல வந்து பாருங்கள், இங்கே ரெட் கலரில் கொடுத்துருக்காங்க பாருங்கள், அப்ளிகேஷன் ஃபார் ரெக்யூர்மெண்ட். ஸோ உங்களுக்கு வந்து கலெக்ஷன் ஸ்லாஷ் ரெக்கவரி வெர்டிக்கல்னு கொடுத்து June twenty two thousand twenty ஃபோர்னு கொடுத்துருக்காங்க பத்தில. இந்த இதை வந்து நீங்கள் சப்ஜெக்ட்டில் வந்து மேலே வந்து கரெக்டாக மென்ஷன் பண்ணி தான் நீங்கள் வந்து மெயிலில் வந்து நீங்கள் சென்ட் பண்ணணும். போஸ்டல் கொரியரில் சென்ட் பண்ணுற மாதிரி தான் இந்த அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் வந்து ஸோ டேரெக்டாக அந்த பயோடேட்டா ஃபார்மோட உங்களோட சிவி எல்லாமே நீங்கள் இணைச்சி ஸோ அந்த அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் வந்து சென்ட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. லாஸ்ட் டேட் வந்து ஃபிஃப்டீன்த் ஜூனுக்குள்ளார நீங்கள் வந்து அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுக்கு செலெக்ஷன் ப்ராசஸை பொறுத்த வரைக்கும் உங்களோட அப்ளிகேஷன் வந்து ஸ்க்ரீனிங் பண்ணுவாங்க. ஸ்க்ரீனிங் பண்ணி உங்களுக்கான ஒரு எக்ஸாம் வந்து இருக்கும். அது வந்து பாருங்கள் ஸ்க்ரீனிங் டெஸ்ட்டுன்னு சொல்லுவோம். அது வந்து பாருங்கள் அப்ஜெக்டிவ் டைப்பில் தான் உங்களுக்கான எக்ஸாம் வந்து இருக்கும். அதாவது உங்களுக்கு வந்து aptitude, verbal ability, logical reasoning இந்த மாதிரிலாம் உங்களுக்கான கொஷின்ஸ், ஃபினான்சியல் செக்டார் இந்த மாதிரி இதெல்லாம் உங்களுக்கான கொஷின்ஸ் வந்து வரும். அதை ஃபாலோ பண்ணி உங்களுக்கு என்ட்ரி வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அது பர்சனல் என்ட்ரியாக இருக்கலாம், இல்லை ஆன்லைன் என்ட்ரியாக கூட உங்களுக்கு வந்து சேம் டேலேயே கூட உங்களுக்கு வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கான செலெக்ஷன் மெத்தடு. இதை ஃபாலோ பண்ணி தான் உங்களுக்கு வந்து ஷார்ட் லிஸ்ட்டே வந்து பண்ணுவாங்க. இதுக்கு விருப்பமும் தகுதி இருக்கிறவங்க இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.